ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் ஆண்டான விசுவாசு ஆண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க, கூடவே என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தன்னுடைய ராசியை 30 நாட்களுக்கு ஒரு முறை வந்து மாற்றி அமைத்து பாருங்க. எந்த இடத்துல சூரியன் வந்து பயணிக்கிறாரோ அதை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மேச ராசிக்குள்ள சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் தான் சித்திரை மாதம் வந்து பிறக்குது. இதை சித்திரை பிறப்பு அப்படின்னும் தமிழ் பிறப்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்குமே மிகவுமே முக்கியமான ஒன்று தாங்க. இந்த புத்தாண்டு பிறந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த 12 மாதங்களில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் ஏற்படுதோ அது ஒவ்வொரு மாதத்திற்கு ஏற்ற மாதிரி பலன்களும் நமக்கு வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இந்த சித்திரை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, கன்னிராசி நேயர்கள் இந்த நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்களை சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு விசுவாச வருட புத்தாண்டினுடைய சித்திரை மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அந்த கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று மீனத்தில் வந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஸோ அவர் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு இணையக்கூடிய அந்த நேரத்தில் நீச்சபங்க ராஜயோகத்தை வந்து உருவாக்கி கொடுக்குறாரு. ஸோ நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்றது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே வந்து உங்களுக்கு உருவாகிறது. சொல்லப்போனால் இந்த மாதத்தினுடைய முற்பாதியை விட பிற்பாதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நிறைய தடைகள் தாமதங்கள் எல்லாமே வந்து தானாக வந்து விலகி ஓடிடும். பொருளாதார பற்றாக்குறை இருந்தது அப்படின்னாலுமே கூட இந்த சித்திரை மாதத்தில் சித்திரை 5க்கு அப்புறமா, அதாவது சித்திரையினுடைய பாதி நாட்களுக்கு அப்புறமா உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். புதிய பாதை உங்களுக்கு வந்து தெரியும். என்ன செஞ்சால் என்ன மாதிரியான அளவில் நம்ம முன்னுக்கு வருவோம் அப்படின்றத பற்றியெல்லாம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புலப்பட ஆரம்பிக்கும். ராகு மற்றும் கேதுக்களுடைய பயிற்சிகளும் வந்து இந்த டைமில் இருக்கிறதுனால இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். எண்ணங்கள் எல்லாமே வந்து ஈடேறுங்க. குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனையும் இந்த டைமில் வந்து ஏற்படுது. சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்குமே குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குரு.
அவர் பாக்கியஸ்தானத்தில் பரிவர்த்தனைகளை வந்து பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு நல்ல சம்பவங்கள் நிறையவே வந்து நடக்குங்க. குடும்பத்தோட நிறைய வெளிப்பயணங்கள் வந்து போயிட்டு வருவீங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு டூர்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணலாம். ஏன்னா கோடை விடுமுறை வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கட்டாயமாக நீங்கள் வெளியில் ஃபேமிலியோடு வந்து ட்ரிப்பு ஒன்று போகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வாகனங்கள் எல்லாம் அடிக்கடி வந்து பழுது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வாகனத்தில் அதெல்லாம் கொடுத்துட்டு வேறு வாங்கிக்கலாம் புதுசாக அப்படின்ற எண்ணமும் ஆர்வமும் இந்த டைமில் உங்களுக்கு வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தினுடைய நலன் கருதி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றிகளை தாங்க கொடுக்கும். ஸோ உங்களுடைய ஃபேமிலியில் யாரெல்லாம் குழந்தைகள் இருக்காங்களோ அவங்களுடைய வெற்றிக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சியும் கூட வந்துடுது. சித்திரை 13ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் ராகு பகவான் வராரு. சிம்ம ராசிக்கு கேது பகவான் வந்து வரப்போகிறாரு. ஸோ 6வது இடத்துல ராகுவும் 12வது இடத்துல கேது பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த சித்திரை மாதம் இந்த நேரம் உத்தியோகம் மற்றும் தொழிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்களை வந்து நீங்கள் பார்க்கலாங்க. ஊர் மாற்றம் வேணும், இடமாற்றம் வேணும், வீடு மாற்றம் வேணும், வேலையில் மாற்றம் வேணும், இப்படி மாற்றங்கள் மட்டுமே வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சித்திரை மாதம் நல்ல ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. வெவ்வேறு இடத்துல நீங்கள் பணிபுரிஞ்சாலுமே கூட சரி, கண்டிப்பாக இந்த சித்திரை மாதம் ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், வேறு வேறு இடத்துல வேலை காரணமாக வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா கூட இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு உருவாகுங்க. அதே போல் விரயம் அப்படிங்கிறது கேதுவினுடைய ஆதிக்கம். ஸோ விரயத்தில் கேதுவினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால கட்டாயமாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வீண் விரயங்களும் கூட அதிகரிக்கும். இது ராகு கேதுவினுடைய பயிற்சிக்கு அப்புறமா வந்து நடக்கக்கூடியது தான். ஸோ இந்த காலகட்டங்களில் ராகு கேதுவுக்குரிய சரியான பரிகாரங்களை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அதற்குரிய யோக பலன்களை நிச்சயமாக அந்த டைமில் வந்து பெற முடியுங்க. ஸோ உங்களுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்குது அப்படின்னா பரிகாரங்களை வந்து செய்துக்கோங்க. மேலும் மேச ராசியில் புதனுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 17ஆம் தேதியில் வந்து ஏற்படுது. மேச ராசிக்கு புதன் வந்து வராருங்க. அங்கு வந்து சூரியனோட வந்து இணைந்து இருக்கிறாரு. எப்போதுமே சூரியனும் புதனும் இணையும் பொழுது புத ஆதித்ய யோகமானது ஏற்படும். ஸோ அப்படி ஒரு யோக அமைப்பு இந்த டைமில் வந்து ஏற்படுது. சித்திரை 17க்கு அப்புறமா இந்த புத ஆதித்ய யோகத்தின் மூலமாக எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் கல்வி சம்மந்தமாகவோ சரி, கலை சம்மந்தமாகவோ சரி, எந்த விஷயமா இருந்தாலுமே நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் கட்டாயமாக கன்னிராசி நேயர்கள் வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தாங்க நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் இருக்குது. அதே போல தான் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கும். அரசு வேலைக்கு வந்து முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா கட்டாயமாக அதுவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பிள்ளைகளுடைய மேற்படிப்பு சம்மந்தமாகவோ அல்லது வெளிநாடு போகிறது சம்மந்தமாகவோ நீங்கள் என்ன முயற்சிகள் எடுத்தாலுமே கூட அதுவும் வந்து பலிதமாகும். ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்குமே நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. துணிவு, தன்னம்பிக்கை இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிறக்க ஆரம்பிக்கும். மிதுன ராசியில் குருவினுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா சித்திரை 28ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஆரம்பமாகுது. மிதுன ராசிக்கு குரு வந்து வரப்போகிறாரு.
ஸோ குரு வரக்கூடிய இந்த ஒரு நேரம் குருவினுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. மேலும் இந்த டைமில் கன்னிராசி நேயர்களுக்கு குருவினுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்தில் வந்து விழுவுது. ஸோ குடும்பஸ்தானம் பலம் பெற போகுதுங்க. அதனால் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எல்லாம் வந்து நடக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் எல்லாமே சீராகவும் சிறப்பாகவும் வந்து இருக்கும். ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை. ஏதாவது ஒரு வகையில் சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் கூட இருக்குது. ஸோ சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ற வகையில் முயற்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு சொத்து அப்படின்னா நிலமாக இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், நகை நட்டு இப்படி எதுவாக வேணுமானாலும் இருக்கலாங்க. உங்களுக்கு உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் இருக்குது. தொடரும் நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரத்தில் வெற்றிகளானது உங்களுக்கு இருக்குது. வெற்றிகளால் துணிவானது ஏற்படும். கட்டாயமாக இந்த டைமில் கன்னிராசி நேயர்களுக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக ஆதாயம் வந்து கிடைக்குங்க. தலைமை பதவிகள் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. சுயமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்கீங்களா? இந்த டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். சித்திரை மாதத்தில் நீங்கள் தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் கரைந்த சேமிப்புகளை எல்லாம் வீடு கட்ட முடியும். அதற்குரிய நல்ல வழிகள் உங்களுக்கு வந்து தெரியும். என்ன ஒரு வழியாக இருந்தாலுமே அதில் முயற்சி அப்படிங்கிறது சரியான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குரிய பலன்களும் நல்லாவே வந்து கிடைக்கும். அதனால் தவறான வழிகளை மட்டும் தயவு செஞ்சு வந்து தேர்ந்தெடுத்துடாதீங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் புதிய புதிய வகையில் நல்ல நல்ல திருப்பங்கள் எல்லாம் வந்து ஏற்படுங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு இது வரைக்கும் இல்லாமல் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்களா? இப்போ அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து சூப்பராகவே கிடைக்கும். ஸோ அதெல்லாம் திருப்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு வந்து இந்த டைம் வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுடைய ஆதரவு வந்து கிடைக்கும் பொழுது உங்களுடைய பணிகள் வந்து சீராக வந்து செயல்பட முடியுங்க. இது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கௌரவம் தாங்க ரொம்பவே முக்கியமானது. அவர்களுடைய திறமைகளை வந்து கௌரவப்படுத்தும் பொழுது அவர்களுக்கு இன்னுமே வந்து உற்சாகம் பிறக்கும். அதனால் கன்னிராசியை உடைய கலைஞர்களுக்கெல்லாம் இந்த டைமில் கௌரவம் வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய அந்தஸ்து வந்து உயர்ந்து காணப்படும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா படிப்பு சம்மந்தமாக நீங்கள் என்ன ஒரு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ கல்வி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப சுமை அப்படிங்கிறது கூடிதான் இருக்கும். என்னதான் குடும்ப சுமை அப்படிங்கிறது கூடி இருந்தாலுமே கூட அதை எப்படியெல்லாம் வந்து சமாளிக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் நல்லாவே வந்து தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஸோ குடும்ப சுமையை வந்து அதிகரிக்கிறத நினச்சிலாம் நீங்கள் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அதை எல்லாமே சமாளித்து உங்களுடைய குடும்பத்தை சீராகவும் சிறப்பாகவும் கொண்டு வரக்கூடிய திறமை, ஆற்றல் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்கு.
கட்டாயமாக கன்னிராசி நேயர்கள் இந்த சித்திரை மாதத்தில் என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களோ அது எல்லாமே வந்து நடக்கிறதுக்கான கிரக அமைப்புகள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. ஸோ கிரகங்களுடைய ஒத்துழைப்பு சரியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லாமே வந்து நல்லபடியாக தான் நடக்கும். மேலும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க ராகுகேதுவினுடைய பிரச்சனைகள் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அதற்குரிய பரிகாரங்களை மட்டும் தொடர்ந்து செய்துக்கோங்க. பரிகாரங்கள் அப்படின்னாவே பெரிய அளவில் தான் செய்யணும், பெரிய கோவிலில் போய் தான் செய்யணும் அப்படின்லாம் எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. சின்ன லெவலில் செய்தாலுமே கூட மன நிறைவோடு நீங்கள் வந்து செய்யுங்க. அதற்குரிய பலன்களை கட்டாயமாக வந்து பெறுவீங்க. உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களாக இருந்தாவே அங்கே போய் கூட நீங்கள் வந்து வழிபாடுகள் செய்யுங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகளை தான் வந்து கொடுக்க போகுது. அதனால் பெரிய அளவில் நீங்கள் பயப்பட தேவையில்லை, தைரியமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.